மதுரை மாவட்டம் தனக்கன்குளம் ஊராட்சியில் திமுக சார்பில் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு உள்ளாட்சி கிராமங்களுக்காக ஏற்படுத்தணும். அது இந்த ஊருக்கு நம்ம ஆட்சியில் இருந்தப்போ, நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்போ, அப்போ ராமச்சந்திரன், சே ராமச்சந்திரன் தான் இங்கே எம்எல்ஏ இருந்தார். அவர் எம்எல்ஏ இருந்தப்போ இந்த ஊராட்சிக்கு, ஏன்னா இப்போ நான் ஹோட்டல்லேருந்து கிளம்பி வரும்போது அவர் என்கிட்ட ஞாபகப்படுத்தினார், அண்ணன் நம்ம போகிற கிராம சபை கூட்டம் அந்த ஊராட்சியில் நம்ம அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம். அந்த திட்டத்தின் மூலமாக பல பணிகளை செஞ்சு கொடுத்தோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. மறக்கலல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் இப்போ எந்த திட்டமும் கிடையாது. காரணம், உள்ளாட்சியினுடைய தேர்தலை நடத்தலை. ஆகவே இந்த சூழ்நிலையில் நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல், யார் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கா, மத்தியில் யார் ஆட்சியில் இருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை விட உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் விழிப்புணர்வை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. ஆக குறிப்பாக சொல்லணும்னா, மோடி, நரேந்திர மோடி இருக்கார் பாருங்க, பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி, அவரை நல்லவர்னு சொன்னால் அவரை விட ரொம்ப நல்லவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. பார்த்தீங்களா, சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது உங்களுக்கே தெரியுது. ஆக அவங்க ரெண்டு பேரும் நல்லவன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. காரணம், அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக அவங்க நல்லவன்னு சொன்னோடனே உங்களுக்கு சிரிப்பு வருதுன்னா எந்த அளவுக்கு ஃப்ராடு பையன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த அளவுக்கு ஆட்சி மோசமான ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பொய்ய சொல்லிய மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அதை செய்வேன், இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் வானத்தை கிழிப்பேன், வைகுண்டத்தை காட்டுவேன், மணலை கூட கயிறாக திரிப்பேன் அப்படின்னு கதைகள்லாம் விட்டு ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தார். பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்த ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா மோடி அவர்கள் தான். அது மாதிரி அவர் பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தார். இங்கே சசிகலா ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வந்தவர் இவர். சசிகலாவை ஏமாற்றி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுவிட்டு அது மூலமாக ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆக ஏமாத்துறதுல ரெண்டு பேருமே கைவந்த கலையாக பொய் சொல்றதுல கில்லாடியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய மோடி அவர்கள் இப்போ மீண்டும் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுட்டு மீண்டும் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாரு. என்ன பொய்ன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெண்டு மடங்கு உயர்த்த போகிறேன் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கதை விட்டுருக்கிறார். ஒரு பெரிய பொய்யை மறுபடியும் சொல்லியிருக்கிறார். விவசாயிகள் கோவணத்தை அவுத்து விட்டுட்டு டெல்லியில் ஓட விட்டவங்க மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி உங்களுக்கு தெரியும். இதே விவசாயிகள் திமுக ஆட்சி இருந்தப்போ, கொஞ்சம் அமைதியா இரு தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்க, கட்சிக்காரங்களும் தயவுசெய்து யாரும் பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது வா அப்படியே. அவர் அவர் பாருங்க, அந்த சும்மா தொ தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு. விவசாயிகள் திமுக ஆட்சி இருந்தப்போ என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இலவச மின்சாரம் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டுச்சு.